Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டு ரத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை, பாதி வதங்கினாலே போதும். பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வதக்குனா போதும். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு ஆட்டு ரத்தத்தில் பாதி ரத்தம் வாங்கியிருக்கோம். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரத்தம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ்லேயே கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா ரத்தம் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ஸோ நம்ம இந்த ரத்தத்து கூட எந்த மிளகா பொடியும் மசால் பொடியும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான். ஸோ அந்த பச்சை மிளகா நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய், ஜீரகம், மஞ்சள் தூள் சேர்த்து அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம ரத்தத்து கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும்.
இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்மோஸ்ட் நம்மளோட ரத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட ரத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.